பதினெண் சித்தர் பீடத்தின் மரபில் இந்து வழி வாரிசாக தோன்றியுள்ள பனிரெண்டாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி மடாதிபதி இன்று வாழும் குருதேவர் பத்தியாளி சக்தியாளி சித்தியாளி முத்தியாளி அமரத்தரு இறமைத்தரு இருளித்தரு தெய்வீகத்தரு தவத்திரு மறைத்திரு மந்திரத்திரு வேள்வித்திரு தாந்தரிகமூர்த்தி ஞானமூர்த்தி மந்தரமூர்த்தி வேதமூர்த்தி நான் மறைவித்து நான் முறைவித்து நான் நெறிவித்து நான் வேதவித்து ஆத்தாள் அமளிகை கொற்றவை இருக்கை பராசக்தி திருவடி மகமீன் உடையார் மிதுன லக்கணமுடையார் சிம்மராசியுடையார் எட்டாம் பிறப்புடையார் நல்லிலக்கண மார்புடையார் அங்கவியல் இலக்கண நிறைவுடையார் நஞ்சுண்ட மேனியார் நூற்றி எட்டு திருப்பதி சக்கரங்கள் கொண்டார் இருநூற்றி நாற்பத்தி மூன்று சக்தி பீட சக்கரங்கள் அடைந்தார் ஆயிரத்தி எட்டு சிவாலய சக்கரங்கள் உடைந்தார் குருநிலை பதினெட்டுடையார் திருவுலக்க நிலை முப்பதுடையார் தேவகுரு வேதகுரு போதகுரு குருதேவர் நாதகுரு போதகுரு வாதகுரு மோதகுரு சுரகுரு அசுரகுரு அமரகுரு வானகுரு யாககுரு யோககுரு போககுரு மோககுரு கணகுரு முனிகுரு இருளிகுரு அருவுருவகுரு ஞானகுரு ஞானகுரு சித்தகுரு சகடகுரு கருவொலக்க நாயகம் திருவொலக்க நாயகம் குருவொலக்க நாயகம் கருவொலக்க நாயகம் அருளொலக்க நாயகம் மருளொலக்க நாயகம் நாளொலக்க நாயகம் அருட்கொடை வல்லல் பேரருள் வல்லல் ஞான வல்லல் ஞானபீடம் ஞானவேந்து ஞான தந்தை கருகுல ஆதீனம் குருகுல ஆதீனம் தருகுல ஆதீனம் திருகுல ஆதீனம் திருமூல ஆதீனம் கருமூல பண்டாரம் அனாதியாதி கடந்த தம்பிரான் ஐந்தர நாயகம் ஐந்திர நாயகம் ஐந்திர நாயகம் ஐந்திரட்ட நாயகம் முத்தி ஓம்பல் நாயகம் மந்தர பீடம் மந்திர பீடம் மந்திர பீடம் மாந்தர பீடம் மாந்தரிக பீடம் தந்தர பீடம் தந்திர பீடம் தந்திர பீடம் தாந்தர பீடம் தாந்தரிக பீடம் எந்தர பீடம் எந்திர பீடம் எந்திர பீடம் ஏந்தர பீடம் ஏந்தரிக பீடம் குண்டலய பீடம் குவலய குரு பீடம் உலக மத ஆய்வாளர் உலக கபாலிக மதகுரு பரபிரம்மம் எல்லாம் வல்ல சித்தர் நிறையజ్ఞர் கருவறை மூலவர்களின் அம்மையப்பர் அருளாட்சி நாயகம் நான்கு யுக நாயகம் தத்துவ நாயகம் அண்ட பேரண்ட ஆதிசக்திகள் சன்னிதானம் இந்து மத தந்தை ஞானாச்சாரியார் இந்து மத ஆச்சாரியார் ராசிவட்ட நிறைவுடையார் பேரருள்மிகு பனிரெண்டாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி மடாதிபதி குருமகா சன்னிதானம் குருதேவர் ஞானகுரு சித்தர் ஐயா அரசயோகி கருவூரார் அவர்களே போற்றி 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 போற்றி. சரணம் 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 சரணம்.
எல்லோரும்.